நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதில் முக்கியமாக இன்றைக்கி தேவசேனா அப்படின்றவங்க கேட்குறாங்க, மேடம் எனக்கு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது, மேரேஜ் ஆகி மூன்று வருஷம், குழந்தை இல்லை, யுட்ரஸில் ஃபைப்ராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. சர்ஜரி பண்ணாமல் க்யூர் பண்ண முடியுமா? ஃபைப்ராய்டு க்யூர் ஆனால் குழந்தை பிறக்குமா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. இந்த மாதிரி யுட்ரஸில் வரக்கூடிய கட்டிகளை நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஸோ இவங்களுக்கு ஏஜ் இதுக்கப்புறம் அந்த ஃபைப்ராய்டு க்யூர் ஆன பிறகு தான் கன்சீவ் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அப்போ இதற்கான ஒரு சிகிச்சை எடுக்கும் பொழுது ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் தொடர் சிகிச்சையில் அவங்க இருந்து தான் ஆகணும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய பெண்கள் இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்து சர்ஜரி பண்ணணும், மல்டிபிள் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, பிசிஓடி ரெண்டு போத் ஓவரிஸ்லேயும் எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதற்கான சிகிச்சைகளை எடுக்க எடுக்க நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக நம்ம இதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். உணவு முறை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்ததுன்னா அதற்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது டயட்டு. ஸோ உணவு முறைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். பெண்களுக்கான ஸ்பெஷல் மெடிசன்ஸ் சித்த மருத்துவத்தில் இருக்குது. முகத்தில் உள்ள மங்கு மறைய எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாம் டாக்டர்? ஸோ இன்றைக்கு பெரும்பாலும் இந்த முகத்தில் உள்ள மங்கு நிறைய பேருக்கு இருக்குது இல்லைங்களா? ஸோ இது வந்து இந்துமதி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, முகத்தில் உள்ள மங்கு மறைய எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாம் டாக்டர்? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. So நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நிறைய பேர் கமெண்ட்ஸில் நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதில் முக்கியமாக இன்றைக்கி தேவசேனா அப்படின்றவங்க கேட்குறாங்க, மேடம் எனக்கு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது, மேரேஜ் ஆகி மூன்று வருஷம், குழந்தை இல்லை, யுட்ரஸில் ஃபைப்ராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. சர்ஜரி பண்ணாமல் க்யூர் பண்ண முடியுமா? ஃபைப்ராய்டு க்யூர் ஆனால் குழந்தை பிறக்குமா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் மேடம். இன்றைக்கி இந்த யுட்ரஸில் ஃபைப்ராய்டு யுட்ரஸ் அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. எந்த வயதில் வேணாலும், முன்னாடிலாம் இந்த மெனோபாஸ் டைமில் இந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ ஏஜ் டிஃப்ரென்ஸே இல்லாமல் இந்த ஃபைப்ராய்டு இருக்குது. டீனேஜில் இருக்கிறவங்களுக்கே பார்த்தோம்னா இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது.
இந்த மாதிரி யுட்ரஸில் வரக்கூடிய கட்டிகளை நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஸோ இவங்களுக்கு ஏஜ் இதுக்கப்புறம் அந்த ஃபைப்ராய்டு க்யூரான பிறகு தான் கன்சீவ் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அப்போ இதற்கான ஒரு சிகிச்சை எடுக்கும் பொழுது ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் தொடர் சிகிச்சையில் அவங்க இருந்து தான் ஆகணும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். இன்றைக்கி நிறைய பெண்கள் இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்து சர்ஜரி பண்ணணும், மல்டிபிள் ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குது, பிசிஓடி ரெண்டு போத் ஓவரிஸ்லேயும் எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் சித்தா மெடிசன்ஸ் கரெக்டாக எடுத்து எடுத்து சர்ஜரி இல்லாமல் நல்லாவே க்யூர் ஆயிருக்கு. நமக்கு நிறைய பேர் thanks சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம எடுத்துக்கலாம்? இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா, நம்மளுடைய பாடி வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ தொடர்ந்து அதற்கான சிகிச்சைகளை எடுக்க எடுக்க நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக நம்ம இதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். உணவு முறை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்ததுன்னா அதற்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது டயட்டு. ஸோ உணவு முறைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். பெண்களுக்கான ஸ்பெஷல் மெடிசன்ஸ் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் பேசிக்காக பார்த்தோம்னா இந்த காவிக்கல் சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன், இது நல்ல ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஒரு கட்டி நம்ம யுட்ரஸில் இருக்கக்கூடிய கட்டி கரைஞ்சி நார்மல் ஆகணும்னா இந்த துவர்ப்பு சுவை அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய மெடிசன்ஸை எடுக்கும் பொழுது நல்லாவே நமக்கு அதற்கான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து அந்த காவிக்கல் சூரணம், முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம ஸ்பெஷலாக கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய குமரி தைலம், குமரி கஷாயம், இதை ரெகுலராக எடுத்துகிட்டே வரணும். நல்லத ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய அந்த டேனின் என்ன பண்ணுன்னா சுருங்க செய்யும். ஸோ கட்டிகளோ நம்ம உடலில் தேவையற்ற கற்கள் இருந்துச்சு, அதாவது நமக்கு கால் பிளாடரில் ஸ்டோன் இருந்தாலோ, அதுக்கப்புறம் கிட்னிஸில் வந்து ரீனல் கால்குலை இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் இதை தொடர்ந்து நம்ம எடுக்கும்பொழுது இந்த கட்டிகள் கற்கள் எல்லாமே கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணோம், இதனால் பல மாதங்களாக அம்னோரியான்ற கண்டிஷன் பீரியட்ஸ் வராமலும் இருக்கும். பிசிஓடி இருந்தாலோ இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலோ ரெண்டு விஷயம் நம்ம உடலில் நடக்கலாம். ஒன்று அப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் சொல்கிறோம், பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு நிறைய ப்ளீடிங், எக்ஸஸ் ப்ளீடிங் ஆகி இதனால் வந்து பார்த்தோம்னா உடலில் வந்து ஒரு ஸ்டாமினா இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஓவர் ப்ளீடிங் இருந்தாலும் அதுவும் உடலுக்கு நமக்கு தீங்கு தரக்கூடியதான். ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தால் அதற்கான சிறப்பு சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணும்பொழுது நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது ரெகுலராக அதை வந்து எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இதனோட சேர்ந்து ஒரு சிலருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ அடிக்கடி வெஜனல் இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். ஸோ இதற்கான ஸ்பெஷல் மெடிசன்ஸ், சிறப்பு சிகிச்சைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல் நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த யூட்ரஸ், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்பொழுது பாடி, உடல் முழுவதுமே நமக்கு வந்து கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதற்கான சிகிச்சைகளும் நம்ம எடுக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ சித்த மருத்துவத்தில் இதற்கான சிகிச்சை முறைகள் இருக்குது. தாராளமாக நம்ம சித்த மருந்துகளை எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய உடல் வாகு. ஸோ நீங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணால் தான் இன்னும் கிளியராக நம்ம வந்து சொல்ல முடியும். ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, இல்லை ஹார்மோன் டெஸ்ட் ஏதாவது எடுத்திருப்போம், இல்லை நம்ம உடலில் பிளட் டெஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதற்கான ஸ்பெஷல் மெடிசன் கரெக்டாக நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ரீட்மெண்ட் நமக்கு இருக்குது. சித்தா மெடிசன்ஸ் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்த கொஷின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முகத்தில் உள்ள மங்கு மறைய எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாம் டாக்டர்? ஸோ இன்றைக்கு பெரும்பாலும் இந்த முகத்தில் உள்ள மங்கு நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? ஸோ இது வந்து இந்துமதி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, முகத்தில் உள்ள மங்கு மறைய எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாம் டாக்டர்? ஸோ மங்கு அப்படின்னு சொன்னாலே நம்ம டெட் செல்ஸ், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், அதுக்கப்புறம் ஹார்மோன்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதனால வரக்கூடியது தான். பெரும்பாலும் இது பெண்களுக்கு அதிகமாக இருக்குது, சில ஆண்களுக்கும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ முகத்தில் வந்து மங்கு ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து ரெகுலராக இதற்கு என்ன பண்ணலான்னா சிம்பிளாக பிளட் பியூரிஃபையர் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எந்த ஏஜில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ், ஒரு நாற்பது வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி இந்த மெலஸ்மா கண்டிஷன் ஏற்படுது. ஸோ இது இந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனையினால வருது. இது முக்கியமாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருந்தாலோ ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலோ நமக்கு ஏற்படக்கூடியது தான். ஸோ ரெகுலராக இதை நம்ம வந்து இதற்கான சிகிச்சைகள் ஃபேஸ் பேக் வந்து எடுத்துக்கலாம். இதற்கு வந்து ஸ்கின் சஞ்சீவி தைலம், சரும சாந்தி தைலம் அப்படின்ற தைல வகைகள் இருக்குது. இதை நம்ம கிளினிக்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். டெய்லி ரெகுலராக இந்த ஆயிலில் ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இந்த தைலம் நம்ம அப்ளை பண்ணலாம். ஃபேஸில் நம்ம வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாசிக்காயும் மாசிக்காய் பொடி நம்ம எடுத்துக்கணும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா மஞ்சள், இது ரெண்டுமே சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ரெகுலராக, அதுக்கப்புறம் வாரம் ஒரு முறையாவது நம்ம பப்பாயா அல்லது வாழை ரெண்டில் ஏதாவது ஒன்று ஃப்ரூட் ஃபேஷியல் மாதிரி நம்ம ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி பண்ணும்போதும் நாளடைவில் நமக்கு மங்கு பிரச்சனை மறைய ஆரம்பிக்குது. பொலிவான சருமம் பெறுவதற்கும் நிறைய பதிவுகளில் நம்ம நிறைய மூலிகை குறிப்புகளை கொடுத்துருப்போம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு உடல்நலம் தொடர்பான மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.